1995 பீரியடில் சாத்தூர் தாலுகா ஆஃபீஸில் ஹெட் சர்வேராக ஒருத்தர் வேலை பார்க்குறார். தலைமை பதிவாளர், ஹெட் சர்வே. அவர் யாருன்னா கருணாகர பாண்டியன். நத்தத்துப்பட்டியைச் சேர்ந்த கருணாகர பாண்டியன் என்ற மறவர். இவர் தான் இந்த 1995 கெஜெட்டின் படி சர்வே எண் 11 இருக்கன்குடி கோயில் மேட்டில் அந்த இருக்கன்குடி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சர்வே எண்ணில் ஒரு எண்ணை, அந்த 11வது எண்ணை எடுத்து நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்தோட இணைக்கிறான். புரியுதா? இந்த வேலை செஞ்சது யாரு? நத்தத்துப்பட்டியைச் சேர்ந்த சாத்தூர் தாலுகா ஆபீஸில் ஹெட் சர்வேரா வேலை பார்த்து கொண்டு இருந்த அன்றைய தினத்தின் கருணாகர பாண்டியன். இதுக்கு